வணக்கம். தமிழகத்துக்கு மீண்டும் ஒரு கனமழை எச்சரிக்கை வந்திருக்கு. வங்கக்கடல்ல ஒரு புது வானிலை அமைப்பு உருவாகிட்டு வருது. இதனால அடுத்த சில நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்க போகுது, நாம என்னெல்லாம் எதிர்பார்க்கணும்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாருடைய மனசுல இந்த கேள்விதான் ஓடிட்டு இருக்கோம். இது என்ன புதுசா புயலா இல்ல வெறும் கனமழை எச்சரிக்கையா? உண்மையில என்னதான் நடக்குது? சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த கனமழை எச்சரிக்கைக்கு பின்னாடி இருக்கிறது ஒன்னில்ல, ரெண்டு வானிலை அமைப்புகள். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். ரெண்டு அலகலகு சிஸ்டம்ஸோட செயல்பாடுகள் தான் வரப்போற மழையோட தீவிரத்துக்கும் பரவலுக்கும் காரணம். இங்க பாருங்க, இப்போ லட்சத்தீவு பக்கத்துல ஏற்கனவே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கு. ஆனா நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது அது இல்ல. தெற்கு ஆந்தமான் கடல் பகுதியில புதுசா உருவாகி இருக்கிற இந்த வளிமண்டல சுழற்சி தான். இதுதான் அடுத்த சில நாட்கள்ல வலுப்பெற்று நம்மள நோக்கி நகரப்போகுது. ஓகே, இந்த புது சிஸ்டமோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னு ஒரு மூணு கட்டமா கணிச்சிருக்காங்க. முதல் கட்டமா இப்போ இருக்கிற இந்த வளிமண்டல சுழற்சி வர நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறும். அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தி நாலுல அது இன்னும் கொஞ்சம் வலுவடைஞ்சு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும். இந்த வளர்ச்சி தான் வரப்போற மழையோட தீவிரத்தை முடிவு பண்ண போகுது. சரி, இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். நீங்க எல்லாருமே இதுக்காக தான் காத்திருந்திருப்பீங்க. இந்த வானிலை அமைப்பால அடுத்த நாலு நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்கன்னு இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம்.
முதல்ல நவம்பர் இருபத்தி ஒன்னு, அதாவது நாளைக்கு, வங்கக்கடல்ல உருவாகிற அமைப்புங்கிறதால இதோட தாக்கம் முதல்ல கடலோர மாவட்டங்கள்லயும் தென் மாவட்டங்கள்லயும் தான் அதிகமா தெரியும்.
சோ நாளைக்கு தமிழ்நாட்டோட தென் கோடியில இருக்கிற கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்லயும் அதே போல கடலோர பகுதிகளான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அப்புறம் கடலூர்லயும் கனமழைக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
அடுத்த நாளான நவம்பர் டுவெண்ட்டி டூக்கு வருவோம். இந்த நாள்ல மழை பெய்யற பகுதிகளோட எண்ணிக்கை நல்லாவே அதிகமாகுது. இதை நாம கவனிக்கணும்.
பாருங்க, ஏற்கனவே சொன்ன தென் மாவட்டங்கள் கூட இப்போ டெல்டா பகுதியிலான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை எல்லாமே சேருது. இது மட்டும் இல்லாம கடலூர், சிவகங்கை, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் கூடவே புதுச்சேரி, காரைக்கால்லையும் கனமழை பெய்யும்னு அறிவிச்சிருக்காங்க.
இப்போ நாம நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கான முன்னறிவிப்ப பார்ப்போம். அன்னைக்கும் மழையோட தாக்கம் குறையற மாதிரி தெரியல. கனமழை தொடரும்னு தான் எதிர்பார்க்கப்படுது.
நேத்தைய நாள் மாதிரியே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை அப்படியே தொடருது. குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலிருந்து கடலூர், நாகப்பட்டினம் வரைக்கும் அதே பகுதிகளிலையும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் கனமழை விடாம பெய்யும்.
கடைசியா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி, நாம முன்னாடியே பேசின மாதிரி வங்கக்கடல்ல உருவான அந்த அமைப்பு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெறும்னு கணிக்கப்பட்ட நாள் இதுதான்.
அந்த சிஸ்டம் வலுப்பெறும் அன்னைக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி மாதிரியான தென் கடலோர மாவட்டங்கள்லயும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால்னு டெல்டா பகுதிகளிலையும் கனமழை தொடரும்னு வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க.
சரி, மத்த மாவட்டங்களை பத்தி பார்த்துட்டோம். ஆனா நிறைய பேர் கேட்கிற ஒரே கேள்வி, தலைநகர் சென்னையோட நிலைமை என்ன? வாங்க, சென்னைய பத்தின வானிலை முன்னறிவிப்பு என்ன சொல்லுதுன்னு இப்ப பார்க்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வானம் பொதுவா மேகமூட்டத்தோட காணப்படும். நகர்ல ஒரு சில இடங்கள்ல லேசானதிலிருந்து மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த முன்னறிவிப்பு படி பெரிய அளவுல கனமழை எச்சரிக்கை இப்போதைக்கு சென்னைக்கு இல்ல. வெப்பநிலையை எடுத்துக்கிட்டோம்னா அதிகபட்சமா சுமார் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒரு இருபத்தாறு டிகிரி செல்சியஸாக இருக்கலாம்.
இந்த நாலு நாள் மழை முன்னறிவிப்புங்கிறது ஒரு பகுதி மட்டும்தான். ஆனா இதுக்கு பின்னாடி அடுத்த சில மாசங்களுக்கு தமிழ்நாட்டோட வானிலை எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு.
ஆமா, இந்த நம்பர் ரெண்டு. இது என்ன தெரியுமா? அடுத்த ரெண்டு மாசத்துல உருவாக போற புதிய புயல்களோட எண்ணிக்கைன்னு வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்காங்க.
இந்த முன்னறிவிப்பு ரொம்பவே முக்கியமானது. வரப்போற நவம்பர், டிசம்பர் மாசங்கள்ல ரெண்டு புதிய புயல்கள் உருவாகணும். அதனால தமிழ்நாட்டோட பல மாவட்டங்கள்ல இயல்பை விட அதிகமா கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மழைக்காலம் இன்னும் முடியலன்னு நல்லா தெரியுது.
அதனால வரப்போற இந்த நாலு நாள் மட்டும் இல்ல, அடுத்த ரெண்டு மாசமும் நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிங்க, பாதுகாப்பா இருங்க. ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம தகவலோட அப்டேட்டடா இருக்கிறது தான் நம்மள நாம பாதுகாத்துக்கிறதுக்கான முதல் படி.